பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் EPS மரியாதை செலுத்தி வரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பரபரப்பான அரசியல் சூழல்ல OPS மற்றும் செங்கோட்டையன் ஒரே காரில் பயணித்தார்கள். பிரச்சார வாகனத்தின் மீதே ஏறி நின்று காட்சி அளித்து விட்டார்கள். இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்களோடு இணைந்து பயணிப்பார் என்று சொல்லப்படுகிற அந்த நேரத்தில் அவர்கள் பசும்பொன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பில் நிச்சயம் இது குறித்து கேட்கப்படும். அடுத்ததாக EPS என்ன செய்வார்? அதாவது திரு செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்குவாரா? அந்த நிர்பந்தம் அவர் மீது ஏற்பட்டிருக்கிறதா? அது அவரால் சாத்தியமாகுமா போன்ற பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. Vijay உடனான கூட்டணி குறித்தும் நாம் அரசியல் விமர்சகர்களிடம் கேள்விகளை முன்வைத்தோம். அது மட்டுமல்லாமல் ஒன்றிணைந்த அதிமுக வேண்டும் என்று செங்கோட்டையன், OPS உள்ளிட்டோர் சொல்லி வருகிறார்கள், டிடிவி உள்ளிட்டோர் சொல்லி வருகிறார்கள். ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வாய்ப்பே கிடையாது என்று EPS சொல்லி வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது அடுத்த நகர்வு என்னாகும்? ஏற்கனவே செங்கோட்டையன் ஓபிஎஸோடு தொடர்பில் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. இன்று அது பகிரங்கமானது. இருவரும் ஒரே காரில் பயணித்திருக்கிறார்கள். எமது செய்தியாளர் தாயுமானவன் இணைந்திருக்கிறார். தாயுமானவன், உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜையொட்டி பசும்பொன்ல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது மரியாதை செலுத்தி வருகிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழா இன்றைய தினம் நடைபெறுகிறது. மதுரையிலிருந்து பசும்பொன் வந்திருக்கக்கூடிய தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தற்போது முத்துராமலிங்க தேவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். இந்த நிகழ்வின் போது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக முன்னதாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய தினம் மதுரையில் அமைந்திருக்கக்கூடிய மாமன்னர்கள் மருது சகோதரர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது மதுரையில் இருந்து சாலை மார்க்கமாக பசும்பொன் வந்திருக்கக்கூடிய அவர் பசும்பொன்ல தேவர் மகனாருடைய அந்த குரு பூஜை நிகழ்ச்சியிலும் அவருடைய தேவர் மகனாருடைய தேவர் ஜெயந்தி நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்து தற்போது தேவருடைய சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.